சிவகங்கையை ஆட்சி செய்தவர்கள் மருது சகோதரர்கள். 1801ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக மக்களை திரட்டி ஜம்புதீவு பிரகடனம் என்ற ஒன்றை அவங்க ஏற்படுத்தினாங்க. திருச்சி மலைக்கோட்டையில் வாசலில் ஒன்றும், ஸ்ரீரங்கம் கோவிலில் ஒட்டினாங்க. அப்போது அந்த மதில் சுவரில் ஆங்கிலேயர்களுக்கு கடும் கோபம் வந்துட்டு, அப்போது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, மருது சகோதரர்களை பிடிச்சு அக்டோபர் 24 தூக்கில் போட்டாங்க திருப்பத்தூரில். ஜம்பு தீவு எங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, திருச்சியில் காவிரி கொள்ளிடம் அப்படின்னு ரெண்டு ஆறு ஓடுதா, அந்த ரெண்டு நதிகளுக்கும் நடுவில் தான் தீவு போல ஸ்ரீரங்கம் திருவானைக்காவல் இருக்குது. இதில் ஜம்புகேஸ்வரர் தானே திருவானைக்காவலில் இருக்கார். அந்த சிவபெருமான் தான் ஜம்புகேஸ்வரர். அதனால் அந்த இடத்துக்கு பேர் ஜம்பு தீவு அப்படின்னு ஆயிட்டு. ஜம்பு தீவு பிரகடனத்தில் சொல்லப்பட்டது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த பகுதியில் வாழ்கிற அனைத்து ஜாதி மக்களுக்கும் அந்த பிரகடனம் செய்யப்பட்டது. இப்போது அதில் என்ன சொல்லியிருக்குன்னா, நவாப் முகமது அலி வந்து ஐரோப்பியர்களுக்கு எதிராக இங்கே ஐரோப்பியர்களுக்கு இந்த இடத்த கொடுத்துட்டதுனால அவங்க ஆட்சி ஆகிப்போச்சு. அப்போது இங்கே வந்து அவங்க ஆட்சி செய்கிறதுனால நமக்கு ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. அரசாங்கத்தை தங்களுடையதை ஆக்கி கொண்டு விட்டதுனால நமக்கு நீராகாரமே உணவாக ஆகி போயிடுச்சு. அப்போ எவ்வளோ கொடுமையான இந்த ஒரு சூழலில் இந்த மாதிரியான பெரிய விஷயங்களெல்லாம் புரிஞ்சுக்கிற நிலைமையில நம்ம இல்லை, மக்கள் தள்ளப்பட்டுட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்றைக்கு என்றாலும் நமக்கு சாவு நிச்சயம். எனவே புறப்படுவோம் போருக்கு, வாருங்கள் ஒன்றுபடுவோம் அப்படின்னு அதில் இருந்துச்சு. நீங்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆங்கிலேயனுக்கு கீழே வேலை செய்பவர்களாக சுபேதாரா இருந்துட்டு போங்க, ஹவில்தாரா இருங்க, நாயக்கா இருங்க, சிப்பாயா கூட இருங்க. ஆனால் போர்க்கருவிகளை உங்களுக்கு கையாள தெரியுமானால் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஆங்கிலேயனை எங்கே கண்டீங்களோ அங்கேயே சுற்றுங்க, அவனை அழிச்சிடணும். அதைத்தான் இந்த வாஞ்சிநாதன் ஐயரும் கூட அதை தானே செஞ்சார். இந்த அறிவிப்பை கோவில் சுவற்றில் இருந்து கிழிப்பவர்கள் பஞ்சமா பாதகங்களை செய்தவர்கள் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு கருதப்படுவான் என்று மருதுபாண்டியர்கள் அப்படின்னு கையெழுத்தும் போட்டிருக்கு அதில். இது குறிப்பிட்ட ஜாதியினருக்காக ஒட்டப்படவில்லை. ஜம்புதீவு பிரகடனத்தில் ஆரம்பத்திலே சொல்கிறாங்க, அந்தணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், முசல்மான்கள் என்று அனைத்து ஜாதியினருக்கும் தெரியப்படுத்துவது என்னவென்றால் அப்படின்னு தான் இது ஆரம்பிக்குது. அதனால் நம்ம ஹிந்துன்னு ஒன்றுபடுவோம்.